பீகாரோட சவுத் வெஸ்ட் ரீஜியனில் ஒரு காலத்தில் இருந்தது தான் நாலந்தா யூனிவர்சிட்டி. 1500 வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது கிட்டத்தட்ட 5th செஞ்சுரியில் கிங் குமாரகுப்தா ஒன்னால் நிறுவப்பட்டது தான் இந்த நாலந்தா யூனிவர்சிட்டி. பின்னால் இந்த யூனிவர்சிட்டி கிங் ஹர்ஷாவால் விரிவாக்கம் செய்யப்பட்டுச்சு. இந்த நாலந்தா யூனிவர்சிட்டி தான் உலகத்திலேயே முதல் முதல்ல ஸ்டூடெண்ட்ஸ் தங்கி படிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட யூனிவர்சிட்டி. இந்த உலகம் முழுக்க இருந்து கிட்டத்தட்ட 10,000 ஸ்டூடெண்ட்ஸும் 2000 டீச்சர்ஸும் இந்த யூனிவர்சிட்டியில் இருந்திருக்காங்க. இந்த இடம் ஒரு புத்திஸ்ட் மொனாஸ்ட்ரியாகவும் இருந்திருக்கு. இங்கே புத்திஸ்ட் ஃபிலாசபி, வேதங்கள், logic, Sanskrit grammar, medicine, mathematics, அஸ்ட்ரானமின்னு பலதரப்பட்ட ஃபீல்ட்ஸில் பாடங்கள் சொல்லி தந்திருக்காங்க. அந்த காலத்திலேயே இந்த யூனிவர்சிட்டியில் ஒரு 9 மாடி கட்டிடம் லைப்ரரி இருந்ததாகவும், meditation hall, public lecture halls, ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் தனித்தனியாக ஹாஸ்டல்ஸ்னு பல வசதிகள் இருந்திருக்கு. இந்த இடத்த அந்த காலத்தில் மகாவிஹாரானும் கூப்பிட்ருக்காங்க. 5th செஞ்சுரியிலேருந்து 12th century வரைக்கும் பல காலகட்டங்களில் புது புது பில்டிங்ஸ் இந்த இடத்துல சேர்த்தி கட்டிகிட்டே இருந்திருக்காங்க. 12th செஞ்சுரியில் இந்த நாலந்தா யூனிவர்சிட்டி பக்தியார் கில்ஜியால் அழிக்கப்பட்டுச்சு. இவர் ஒரு டர்க்கிஷ் ஜெனரல். இங்கே இருந்த லைப்ரரியை அழிக்கிறதுக்காக மட்டும் கிட்டத்தட்ட 6 மாதங்கள் அந்த லைப்ரரிக்கு திரும்ப திரும்ப நெருப்பை வச்சு அழிச்சிருக்காங்க. இந்த தாக்குதலில் பல ஸ்டூடெண்ட்ஸ், மார்க்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருமே இறந்துருக்காங்க. இங்கே இருந்த லைப்ரரியில் மட்டும் கிட்டத்தட்ட 90 லேக்ஸ் புக்ஸ் தீக்கு இரையாயிருக்கு. 2010இல் இந்தியன் கவர்மெண்ட் இந்த நாலந்தா யூனிவர்சிட்டியை மறுபடியும் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.